நீங்க ஏதாவது குழந்தைய கொடுத்துட்டு காசு வாங்கியிருக்கீங்களா? ஏதாவது பத்திரத்துல கையெழுத்து உங்களுக்கு தெரியாம இவர் ஏதாவது பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்காரா?
அது இவங்க வந்து பத்திரத்தில் கையெழுத்து கார்டியனா ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு தான் என்னை கூட்டிகிட்டு போய் வாங்கியிருக்காங்கன்னு மட்டும் சொன்னார் மேடம். ஆனால் எனக்கு அதெல்லாம் தெரியாது. காசு வாங்கவே இல்லை மேடம். அது வந்து உண்மை.
காசு வாங்கலை, உண்மைக்கு ப்ராமிஸ் பண்ணி காசு வாங்கலை.
பத்திரத்தில் வந்து அவங்க கையெழுத்து வைக்க இந்த கவர்மெண்ட் ஏதோ ஒரு வக்கீல் வச்சு வாங்கினாங்களாம். அப்போ அந்த வக்கீல் சொன்னாங்களாம், அவங்க அம்மா சாப் கையெழுத்து இல்லாமல் இது செல்லாது, இப்போதைக்கு நீங்கள் சப்போர்ட்டுக்கு வேணால் நீங்கள் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு வேணால் கார்டியன் மாதிரி வேணால் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது மேடம். நான் அந்த வக்கீல அவங்க ஃபேம் நான் போடவே அவங்க ஃபேமிலியவே நான் பார்க்கல மேடம்.
நீங்க கையெழுத்து போடல.
யார் இவங்க அக்கா எப்படி எப்படி என்ன தோட்டத்தில் இருப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. இங்கே சென்னைக்கு வரும்போது இவங்க அக்கா இந்த எஸ்ஐடி காலேஜில் வேலை பார்க்குறவங்களும் அன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட்டே பார்க்கேன். இவங்க மூத்த அக்காவும் அன்னைக்கு தான் பார்க்கேன். அந்த மூணாவது உள்ளவாது அப்பப்போ ரோட்டில் போகும்போது நான் பார்த்துருக்கேன். இவ மற்ற ரெண்டு அக்காவும் நான் பார்த்ததே கிடையாது.
ஒரு விஷயம் கேட்கட்டுமாமா?
சொல்லுங்கள் மேடம்.
குழந்தைய பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க அவங்கள்ட்ட இருக்கிறதுக்கு ஓகே அவங்களுக்கு?
சொல்லவே செய்யலை மேடம். எனக்கு என் குழந்தை வேணும்னு அந்த அடம் பிடிக்கிறதுனால தான் மேடம் இப்போ காட்டுறதே மாட்டாங்க. அந்த குழந்தைய வேணும்னு அடம் பிடிச்சி நான் தூக்கிட்டு போனோம்னா அதுக்கப்புறம் பிள்ளைய நான் பார்த்ததும் கிடையாது, அவங்க காட்டினதும் கிடையாது.
இல்ல குழந்தைய பார்த்தா போறோமா? குழந்தை உங்களுக்கு வேணுமா?
எனக்கு குழந்தை வேணும் மேடம். என் பிள்ளை என்கிட்ட இருந்து வளரட்டும் மேடம். எனக்கு கஞ்சி கொடுத்தாலும் சரி, என் பிள்ளை என்கிட்ட இருந்து என் பிள்ளைகள் மூணு ஒற்றுமையாக இருக்கட்டும் மேடம்.